கௌரிமா, சீக்கிரமா போய் ஆக வேண்டிய வேலையெல்லாம் கொஞ்சம் ஆரம்பிக்கணுமா?
ம்.
ம்.
ஆயிரம் கண்ணுடையவளே, என்னோட பூஜையை ஏத்துக்கிட்டு துர்காவை நீதாம்மா காப்பாத்தணும். அம்மா தாயே, நான் இந்த கண்மலரை கொண்டு வந்திருக்கேன். இந்த கண்மலரை நீ ஏத்துக்கிட்டு என் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்தாயே.
Relax mister Ashok.
Doctor.
Mister Ashok, இதுல கண்ணாத்தம்மா சொன்ன மாதிரி மீனாட்சி அம்மாவோட கண்ணு இருக்கு. இதை நீங்க எவ்வளவு சீக்கிரம் கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கொண்டு போய் சேர்த்துருங்க. மேக்சிமம் ஒரு டூ ஆர் த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளார இதை கொண்டு போய் சேர்த்துடணும். All the best.
Thank you doctor, thank you so much.
ம்.
இன்னும் மூணு மணி நேரத்துக்குள்ள நான் துர்கா இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போகணும். நான் அவ்வளோ சீக்கிரம் எப்படி எடுத்துட்டு போக போறேன்னு தெரியல. ஆனா நான் எப்படியாவது எடுத்துட்டு போய் தான் ஆகணும். நான் போனா மட்டும்தான் என் துர்காவுக்கு மறுபடியும் கண் பார்வை திரும்ப கிடைக்கும்.